அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காணலாம். வாக்கிய பஞ்சாங்கப்படி இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினான்கு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, தமிழ் மாத தேதிப்படி ஆடி மாதம் பதிமூன்று முதல் ஆவணி மாதம் இருபத்தி ஒம்பது வரை ஒரு நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு கன்னிராசியில் செவ்வாய் பகவான் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். செவ்வாய் பகவானுடைய மூன்று பார்வைகள் மூலம் மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்படும் பலாபலன்கள் காணலாம். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. செவ்வாய் பகவானுடைய காரகத்துவங்களையும் கன்னிராசியில் செவ்வாய் அமர்ந்த ஜாதகர்களுக்கு உண்டான பலன்களையும் முதல்ல காணலாம். செவ்வாய் பகவானுடைய காரகத்துவங்கள் பூமி, சகோதரம், மங்களம். சரியான வயதில் திருமணம் நடக்கணும், சகோதரர்கள் ஒற்றுமையாக இருக்கணும், சொத்துக்களில் வில்லங்கம் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா செவ்வாய் வந்து சுய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். அப்போ தான் அட்ரஸு கரெக்டாக இருக்கும், நிலையான இருப்பிடம் இருக்கும். கன்னிராசியில் செவ்வாய் வந்தால் கடலே வற்றும் என்று சொல்வார்கள். ஆனால் அது அப்படி கிடையாது. சுய ஜாதகத்தில் கன்னிராசியில் செவ்வாய் இருப்பவர்களுக்கு கடலளவு பிரச்சனை உண்டாகும் என்று அர்த்தம். சுய ஜாதகத்தில் கன்னிராசியில் செவ்வாய் நின்ற ஜாதகர்களுக்கு பார்த்தீங்கன்னா மேட்டுக்காடு, வானம் பார்த்த பூமி, நிலம், சொத்துக்கள் அமையும். தண்ணீர் வசதி இல்லாத மேட்டாங்காடு இவங்களுக்கு அமையும். மலை அடிவாரத்தில், பாரஸ்ட் நிலத்துக்கு பக்கத்தில் புறம்போக்கு நில சொத்துக்கள் அருகிலேயே இருக்கும். போர் போட்டாலும் கிணறு வெட்டினாலும் அரையும் குறையுமான தண்ணீர் தான் இவங்களுக்கு கிடைக்கும். கன்னிராசியில் செவ்வாய் அமர்ந்த ஜாதகர்கள் குடியிருக்கும் வீட்டிற்கு அருகில் சுற்றி இருப்பவர்களெல்லாம் பார்த்திங்கன்னா பொறாமைக்காரர்களாக, வஞ்சகர்களாக இருப்பார்கள். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா தடப்பாத்தியம் சரியாக இருக்காது. வாய்க்காலில் போகிற மாதிரி, ஓடையில் போகிற மாதிரி சேரும் சகதியுமான தடப்பாத்தியம் இருக்கும்.
சொத்துக்கள் மூலம் கடன் இருக்கும். அப்படி இல்லைன்னா கோர்ட்டு கேஸு வில்லங்க இருக்கும். உடன் பிறந்தவர்களிடம் ஒற்றுமை இருக்காது. திருமண வாழ்க்கையும் சரியாக அமையாது. வயது கடந்து காலம் கடந்து திருமணம் செய்கிற மாதிரியான நிலை ஏற்படும். கன்னி ராசியில் நிற்கும் செவ்வாய் அந்த ஜாதகனுக்கு பல தோஷங்களை கொடுத்து விடுகிறார். கன்னி ராசியில் நிற்கும் செவ்வாய் அதிக போராட்டங்களை அந்த ஜாதகனுக்கு கொடுத்து விடுகிறார். கோச்சாரத்தில் கன்னிராசியில் செவ்வாய் வரும்போது மற்ற சுபகிரகங்களுடைய பார்வையோ பாவக்கிரகங்களுடைய தொடர்போ இல்லை. அடுத்த நாற்பத்தி எட்டு நாட்கள் பார்த்திங்கன்னா கன்னிராசியில் செவ்வாய் வந்து தனித்து சஞ்சாரம் செய்வார். கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக கேதுவோடு செவ்வாய் இணைந்து சனி ராகு பார்வையில் சனி செவ்வாய் பார்வையில் செவ்வாய் செல்லும்போது காவல்துறை அரசியல் கட்சி சம்பந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் அதிகமாக இருந்துச்சு. அடுத்த நாற்பத்தி எட்டு நாட்கள் தனித்த செவ்வாய் கன்னிராசியில் செல்லும்போது அவங்கவுங்க குடியிருக்கக்கூடிய வீட்டிற்கு வடகிழக்கு திசையிலும் தென்மேற்கு திசையிலும் சிறு சிறு பிரச்சனைகள் வர வாய்ப்பு உண்டு. மகர ராசி அன்பர்களுக்கு நான்கு பதினோராம் வீட்டு அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா பாதகாதிபதி, சுகஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கும்போது பாதி சுபர் என்று சொல்லலாம். ராசி அதிபதி சனிக்கு செவ்வாய் வந்து முழு பாவி. மகர ராசிக்கு பார்த்திங்கன்னா இரண்டாவது வீட்டிலே சனி ராகு இணைவு. ஆறாவது வீட்டில் பார்த்திங்கன்னா குரு பகவான் செல்கிறார். மகர ராசிக்கு பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து முழு பாவக்கிரகமாக வருவார். எதிர் வரக்கூடிய நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு மகர ராசிக்கு பாதகாதிபதி சுக லாபாதிபதி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்வார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனைத்து விஷயங்களிலும் நாட்டம் குறையும். எதில் நாட்டம் குறையும் அப்படின்னா பயணங்களில் நாட்டம் குறையும், கோவில் வழிபாடுகளில் இறை நாட்டம் குறையும், பணம் சேமிப்பதில் உங்களுக்கு நாட்டம் குறையும். எதிர்கால முன்னேற்றத்திற்கு மகன் மகள் பிள்ளைங்க இருக்கிறாங்க, அவங்களுக்காக சொத்து சேர்க்கணும் பணம் சேர்க்கணும் அப்படின்ற எண்ணம் குறையும். இப்படி வந்து எவ்வளோ விஷயம், அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு நாட்டம் குறையும். இப்போ பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஏழு நாள் இருக்குதுன்னா ஒரு பத்து கோயிலுக்கு கூட நீங்கள் போயிட்டு வந்திருப்பீங்க. கோயிலுக்கு போவதில் சாமி கும்பிட்றதுல அதிக விருப்பம் உண்டு. எதிர்வரக்கூடிய இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் அந்த விருப்பங்கள் குறையும். ஒன்பதாவது வீட்டிலே செவ்வாய் வரும்போது படித்து கொண்டிருப்பவர்கள், கல்லூரி படிப்பாக இருந்தாலும் சரி, பள்ளி படிப்பாக இருந்தாலும் சரி, அதிக கவனம் எடுத்து படிக்க வேணும். இல்லைன்னா வந்து படிப்பில் நாட்டம் குறையும். அதே மாதிரி தான் வேலை தொழில் உத்தியோக ரீதியாகவும் இன்றைக்கி செய்கிற வேலையை நாளைக்கு பார்த்துக்கலாம் அல்லது நாளான்னைக்கு பார்த்துக்கலாம். விவசாயிகள் வந்து நல்லா தகுந்த கால நேரம் அறிந்து மழை பெய்யுது வெள்ளாமை பண்ணலாம் பயிர் பண்ணலாம் அப்படின்னு விட்டுட்டு காலம் தகுந்து வானத்தை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, எப்போ மழை பெய்யும் எப்போ பயிர் பண்ணலாம் அப்படின்னு. ஒன்பதாவது வீட்டிலே செவ்வாய் வந்து உங்களை வந்து காலம் கடந்து ஒரு விஷயங்களை செய்ய வைப்பார். மகர ராசிக்கு வந்து செவ்வாய் வந்து பாதகாதிபதி. ஒன்பதாவது வீட்டிலே செவ்வாய் செல்லும்போது தந்தையாரிடம் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும். தந்தையார் வந்து அடிக்கடி கோவப்படுவார், பொறும்பொறும்பொருன்னு இருப்பார். நெருப்பில் தண்ணி ஊற்றின மாதிரி பொறும்பொறும்பொறும்பொறுன்னு உங்களை வந்து அதட்டலாம், திட்டலாம், சாபங்கோடு விடலாம். தந்தையார் பேச்சுக்கு கட்டுப்பட்டு நடந்து கொள்ளுங்க. ஒன்பதாவது வீட்டிலே செவ்வாய் செல்லும்போது தந்தையாரிடம் சாபம் கீபம் வாங்காதீங்க. ஒன்பதாவது வீட்டிலே செவ்வாய் வரும்போது தந்தையார் கட்டுப்பாட்டில் இருக்கிற மாதிரி தந்தையாருடைய கட்டுப்பாடு, தந்தையாருடைய கை ஓங்கி நிற்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளணும். மகர ராசி என்பர்கள் சரியான நேரத்தில் சாப்பிட்டு சரியான நேரத்தில் ஓய்வு எடுக்கணும். பாக்கியஸ்தானத்திலே செவ்வாய் செல்லும்போது தாய் மாமன் உறவினர்கள் வழி உதவிகள் ஆதரவு உண்டு. சில கெட்ட விஷயங்கள் நடந்தாலும் பல நல்ல விஷயங்கள் நடக்கும். மகர ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே சனி ராகு இணைவு. விலை உயர்ந்த பொருள், தங்கம், வெள்ளி, பித்தாள பொருள், இந்த மாதிரி விலை உயர்ந்த பொருள் பத்திரமா பார்த்துங்க. களவு போவதற்கு, திருடு போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இல்லைன்னா நீங்களே கூட மறந்து வச்சுட்டு வந்துடுவீங்க. மகர ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து செவ்வாயுடைய நான்காம் பார்வை பனிரெண்டாவது வீட்டின் மேல் விழுகிறது.
இப்போ பார்த்தீங்கன்னா இரவு உறக்கம் குறையும். அதிக நேரம் விழித்திருந்து பேசிக்கிட்டே இருப்பீங்க. பழங்காலத்து கதையெல்லாம் பேசி குடும்ப நபர்களையும் மனநோக செய்வீர்கள். வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்து பணம் சம்பாதிக்கக்கூடியவர்களுக்கு அந்த வருமானத்தில் கொஞ்சம் வெளிநாடு வருமானங்கள் குறையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒன்பதாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து பன்னிரெண்டாவது வீட்டை பார்வை செய்யும்போது கால் பாதம், முட்டி, மூட்டு எலும்புகள், கால் வலி, காலில் வந்து நீர் கோர்த்துக்கிறது, கொழுப்பு கட்டி இந்த பிப்பு எடுக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து காலுக்கு வந்து ஒரு வலி வேதனைகளை மகர ராசி என்பவர்களுக்கு கொடுக்கும். செவ்வாய் பகவானுடைய ஏழாம் பார்வை மகர ராசிக்கு மூன்றாவது வீட்டின் மேல் விழுகிறது. கூடுதலாக முயற்சி செய்து உங்கள் காரியங்களை, அன்றாட பணிகளை நீங்கள் வந்து செய்யணும். நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளான்னைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு நாட்களை கடத்தக்கூடாது. குடும்ப நபர்கள் பேச்சை கேட்டு செயல்படணும். புதிய நண்பர்கள் கூட்டாளிகளுடன் சேர்ந்து ஜாம் கூம்னு பணங்காசு செலவு செய்வதை மகர ராசி என்பவர்கள் தவிர்க்க வேண்டும். எந்த வழியிலும் செவ்வாய் வந்து பாதகத்தையே செய்வார். மூன்றாவது வீட்டை செவ்வாய் ஏழாம் பார்வையால் பார்வை செய்யும்போது நல்ல நண்பர்கள் ஆலோசனை பெறுவது நல்லது. தீய கெட்ட நண்பர்கள் சவகாசங்களை தவிர்த்து விடுவது நல்லது. செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை மகர ராசிக்கு நான்காவது வீட்டின் மேல் விழுகிறது. வீடு, நிலம், வண்டி, வாகனம், ஆடு, மாடு, கால்நடைகள் மூலம் விரயச் செலவுகள் குறையும். விவசாயம், மண், நிலம், பூமி சார்ந்த தொழில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு கூடுதல் உழைப்பு இருக்கும். பெரும்பாலும் மகர ராசி என்பர்கள் கஷ்டப்பட்டு வியர்வை சிந்தி உழைக்க மாட்டீங்க. உங்களுக்கு வாக்கப்பட்டவர்கள் மனைவி, பிள்ளை, பெற்றோர்கள் அவங்க தான் வந்து வேகாத வெயிலில் மழைன்னு பார்க்க மாட்டாங்க, வெயில்னு பார்க்க மாட்டாங்க, பகல் இரவு பாராமல் உழைத்து கொண்டிருப்பாங்க. நான் பார்த்த வகையில் மகர ராசி என்பர்கள் முதுகு வளைஞ்செல்லாம் வேலை செய்ய மாட்டாங்க. செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை சுகஸ்தானத்தின் மேல் விழும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் வந்து சுக வேதனை எதிர்வரக்கூடிய நாற்பத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு உண்டாகும். மகர ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே சனி ராகு இணைவு. இப்போ பார்த்தீங்கன்னா குடும்ப நபர்கள் பேச்சு கேட்டு செயல்படுங்க. வெளியில் இருப்பவர்களிடம் குடும்ப உள் விவகார ரகசியங்களை பேசுவதை தவிர்க்க வேண்டும். பணம் காசு பத்திரமா பாதுகாத்து கொள்ளுங்க. கெட்ட வழியில் தவறான வழியில் செலவு செய்வதை மகர ராசி என்பவர்கள் தவிர்க்க வேண்டும். பாதகாதிபதி ஒன்பதாவது வீட்டிலே செல்லும்போது இந்த சேமிப்பை வந்து பெற்றோர்கள், மனைவி, பிள்ளைகள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை சில பேர் வந்து தன்னுடைய சுகத்திற்காக செலவு செய்து விடக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். அதனால் வந்து அனைத்திலும் நாட்டத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்க. கடந்த காலங்களில் எப்படி அடிக்கடி கோயிலுக்கு போனீங்களோ அதே மாதிரி கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுங்க. இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்வாசில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.